நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Tamil Nadu Agriculture Department recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலை வாய்ப்புங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. தி ஸ்டேட் ப்ராஜெக்ட் மானிட்டரிங் யூனிட்லேருந்து அறிவிக்கப்பட்ட வேலை வாய்ப்புங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்பான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job of location Tamil Nadu. Eligibility பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான post name, education qualification, age limit, salary, selection process, application fees, apply பண்ண டேட்டெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலை வாய்ப்பான போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் அனாலிஸ்ட்டுக்கு வந்து மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஃபினான்சியல் அனாலிஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், கிளரிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டருக்கு வந்து 10 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், அக்கௌண்டண்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 23 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் அனாலிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து எம்பிஏ முடிச்சிருக்கணும், 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபினான்சியல் அனாலிஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்பிஏ முடிச்சிருக்கணும், 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிளரிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு எனி டிகிரி முடிச்சிருக்கணும், 5 இயர்ஸ்க்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டருக்கு வந்து எனி டிகிரி 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும், டைப்பிஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து எம்காம் வித் 10 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி 10th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, business analyst post, financial analyst post, accountant போஸ்ட்டுக்கு எல்லாம் வந்து மேக்ஸிமம் 45 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கிளரிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 40 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், help desk operator, data entry operator, typist போஸ்ட்டுக்கு வந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு மினிமம் 18 வயசு இருக்கா போகிறோம், மேக்ஸிமம் எவ்வளோ இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வு எடுத்து அவங்களுக்கு இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முறை வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/3/2024 மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/3/2024 மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மட்டும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீ கிளியர் பண்ணிக்கலாம்.